Big Money, Big Night. Channel Partner and Investment Advisor Meet at SPR City Market of India, Perambur, 10th of July, 4:30 p.m. Call 73581 11999.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தேரடி பகுதி போக்குவரத்து நெரிசல் மிகுந்தது. பொன்னேரி, பழவேற்காடு, செங்குன்றம் செல்லும் வாகனங்கள் அப்பகுதியை கடந்து செல்லும். பரபரப்பான இந்த பகுதியில் ஒரு பெண் போதையில் ரோட்டில் படுத்து ரகளை செய்தார். போதையில் தள்ளாடியபடி நின்றது மட்டுமல்லாது அவ்வழியாக வந்த வாகனங்கள் மீது கற்களை வீசினார். லோடுடன் வந்த டிப்பர் லாரியை மறித்து ஏத்து ஏத்து என் மேல ஏத்தி பாரு என்று சொல்லி அலப்பறை செய்தார். நீண்ட நேரம் போக்கு காட்டிய பின் அவராகவே அங்கிருந்து கிளம்பி சென்றார். இதனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
சின்னா பைக் சின்னா வண்டி எடு.